இப்போ பாருங்க, நம்ம சைடு இணைக்கிறதுக்கு இந்த நாலு அளவுகளையுமே கரெக்டாக நம்ம குறிச்சதுக்கு அப்புறம் தான் சைடு இணைக்கவே ஆரம்பிக்கணும். தச்ச ப்ளவுஸை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். கரெக்டாக பட்டன் பட்டி சைடு இந்த சைடு ஒரு அரை இன்ச்சும் அந்த சைடு ஒரு அரை இன்ச்சும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முன்துண்டு பகுதியை மேலே இந்த மாதிரி மடித்து விட்டுறலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா பின்துண்டு அளவு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அளவு ப்ளவுஸை இந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸ்லையுமே பின்துண்டு அளவு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு பாருங்க, நம்ம வந்து சைடும் சைடும் இந்த மாதிரி கரெக்டாக சென்ட்ரு பண்ணி வச்சுக்கணும். இந்த சைடு தையலும் அந்த சைடு தையலும் பின்துண்டு பகுதியில் கரெக்டாக சென்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தச்ச டாட்டும் அளவு பிளவுஸு டாட்டும் நேர் நேராக வரணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு அந்த சைடு அளவு கரெக்டாக நம்ம வந்து சென்ட்ரு பண்ணி குறிச்சுக்கணும். ஓகேங்களா? நம்ம சென்ட்ரு பண்ணது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக ஒன் சைடு அளவை மட்டும் நம்ம அளந்து பார்க்கலாம். இப்போ ஒன் சைடு அளவு ரெண்டு இன்ச்சு வருது. இதே ரெண்டு இன்ச்சு அந்த சைடு இருந்தது அப்படின்னா நம்ம கரெக்டாக சென்ட்ரு பண்ணி குறிச்சிருக்கோம்னு அர்த்தம். இப்போ பாருங்க, கரெக்டாக இருக்கு. இப்போ பின்துண்டுல அளவு வந்து கரெக்டாக இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் அளவு பார்க்கணும். அடுத்த ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய அளவு முன்துண்டு அளவு. ஓகேங்களா? முன்துண்டு அளவுல பாருங்க, இந்த மாதிரி நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வளையம் வச்சிருக்கக்கூடிய அந்த ஐ பட்டியை பாருங்க, அது வந்து எக்ஸ்ட்ரா வரக்கூடிய பட்டி. அதை இந்த மாதிரி நம்ம மடிச்சு விட்டுட்டு நம்ம வந்து தையலுக்காக மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல இது போல கரெக்டாக வச்சுட்டு இப்போ தையலுக்கு நேராக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். அந்த சைடு குறிக்கும் பொழுது பாருங்க, இந்த கொக்கி பட்டியை கரெக்டாக வச்சுக்கணும். கொக்கி பட்டியை உள்ள வந்து மடிக்க கூடாது. ஏன்னா பட்டி வந்து உள் பக்கமாக தான் நம்ம வந்து தச்சிருக்கோம். அந்த கொக்கி பட்டியை கரெக்டாக அந்த லைனை ஒட்டி கரெக்டாக வச்சுட்டு தையலுக்கு நேராக மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் கரெக்டாக குறிக்கணும். இப்போ பின்துண்டு அளவும் முன்துண்டு அளவும் கரெக்டாக குறிச்சிட்டோம். மூணாவது அளவு எதுன்னு பார்த்தீங்கன்னா கை சுற்றளவு. அளவு பிளவுஸ்ல பாருங்க, கையோட மடிப்பு பகுதியும் நம்ம தச்ச பிளவுஸோட மடிப்பு பகுதியும் கரெக்டாக சேமா வச்சுட்டு பாருங்க. இந்த மாதிரி தையல் வந்து எந்த இடத்துல வருதோ அதுக்கு நேராக பாருங்க பக்கத்துல மார்க் பண்ணிக்கலாம். அந்த தையலை ஒட்டியே பக்கத்தில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மூணு அளவுகளுமே பார்த்து முடிச்சிட்டோம். நாலாவதாக பார்க்கக்கூடிய அளவு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் ரவுண்டு. ஓகேங்களா? இந்த ஆம்கோல் ரவுண்டு பார்க்கும் பொழுது பிளவுஸோட ஃப்ரண்ட் பக்கம் தான் நம்ம வந்து அளவு எடுக்கணும். பாருங்க, அளவு பிளவுஸோட ஷோல்டர் பகுதியை கரெக்டாக வச்சுட்டு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக விரல் பகுதியை கரெக்டாக வச்சுட்டு பாருங்க, தையல் எந்த இடத்துல வருதோ அதுக்கு நேராக பக்கத்திலேயே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் நம்ம அளவு பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிளவுஸோட உள் பக்கமாக பாருங்க, இந்த மாதிரி பார்த்தாலும் நம்மளுக்கு சேமாக தான் கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.